ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் ஆற்று நீரில் இரசாயன நுரைகள் ஆற்றில் வெண்மையாக சென்றது. இதனால் விவசாயம் செய்யும் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக மாலை மற்றும் இரவு நேரத்தில் நல்ல மழை பெய்து வருகிறது. நேற்று இரவு ஓசூர், தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, தளி, கிருஷ்ணகிரி, பாரூர், ராயக்கோட்டை, சூளகிரி உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நல்ல மழை பெய்தது. நேற்று தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் நல்ல மழை பெய்தது. இந்த மழையால் ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கடந்த சில நாட்களாகவே அணைக்கு வினாடிக்கு முன்னூத்தி பதினோரு கன அடி நீர் வரத்தாக இருந்தது. இந்த நிலையில் மழையின் காரணமாக இன்று கெலவரப்பள்ளி அணைக்கு ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு கன அடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவு நாற்பத்தி நான்கு புள்ளி இருபத்தி எட்டு அடியாகும். இதில் தற்பொழுது நாற்ப நாற்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று அடி வரை நீர் இருப்பு உள்ளது. அணையில் இருந்து பாதுகாப்பு கருதி நானூத்தி பனிரெண்டு கன அடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் வெளியேற்றப்படும் நீரில் ரசாயன நுரைகள் வெள்ளை போர்வை போர்த்தியது போலவே செல்கிறது. மழைக்காலங்களில் ரசாயன நுரைகளால் ஆற்றில் செல்வது வாடிக்கையாக ஒன்றாகிவிட்டது. இதனால் விவசாயம் செய்யும் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.